வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாமல் ராஜபக்ச ஐஸ்லாந்தில் தான் ஜனாதிபதியாக போகிறார். ஜனாதிபதி நிர்வாகத்தை பொறுப்பேற்றதின் பின் ஏற்பட்ட பெரும் மாற்றம். அமெரிக்கா நோக்கி பயணமாக உள்ள ஜனாதிபதி. ஐஸ் உற்பத்தி செய்ததாக சந்தேகிக்கப்படும் மற்றொரு இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. மருந்து தட்டுப்பாட்டுக்கு நிதி பிரச்சினை காரணமல்ல. இந்திய கடற்படை கப்பல் கொழும்பு துறைமுகத்தில். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது மத்திய வங்கியை கொள்ளையடித்தது தொடர்பான பாரிய குற்றச்சாட்டு இருப்பதாகவும் அதை பற்றி தெரிந்தாலும் சஜித் எதுவும் கூற மாட்டார் எனவும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பேருந்து நிலைய அபிவிருத்தி தொடர்பான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஐஸ்லாந்தில் தான் ஜனாதிபதியாக போவதாக அமைச்சர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக போவதாக இப்போது பேச ஆரம்பித்து விட்டனர். நான் அவர் எங்கே ஜனாதிபதியாக போகிறார் என்று யோசித்த போது தெரிய வந்தது, அவர் ஐஸ்லாந்தில் தான் ஜனாதிபதியாக போகிறார். மக்கள் யாரும் இனிமேல் ராஜபக்சர்கள் கையில் அதிகாரத்தை கொடுக்க மாட்டார்கள். மக்கள் யாரும் பைத்தியக்காரர்கள் இல்லை. இந்த ஆட்சியை கவிழ்க்கப் போவதாக சொல்கிறார்கள். இந்த அனுர அரசாங்கத்தை கவிழ்க்க அதைவிட ஒரு நல்ல ஆட்சி வர வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரச நிர்வாகத்தை பொறுப்பேற்ற காலம் முதல் அந்நிய நேரடி முதலீடாக 1 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக பெறுமதியான செலாவணி பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் இதை குறிப்பிட்டார். இதன்படி கடந்த ஆண்டில் 1.048 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான அந்நிய செலாவணி பெறப்பட்டதாக அவர் கூறினார். இது தவிர ஜனாதிபதி பதவியேற்ற காலத்திலிருந்து 152 வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். துறைமுகங்கள் தொடர்பான நிர்மாணப் பணிகள், சுற்றுலாத்துறை மற்றும் டயர் தொழில் போன்றவற்றை மூலமே பாரிய முதலீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறிப்பாக கிடைக்கப்பெற்ற முதலீடுகளில் 65% சர்வதேச ரீதியான முதலீட்டாளர்களால் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் அமெரிக்காவுக்கு புறப்பட்டுச் செல்ல உள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காகவே அவர் அமெரிக்கா நோக்கி புறப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதே சமயம் எதிர்வரும் புதன்கிழமை அமெரிக்க நேரப்படி பிற்பகல் 3:15 மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றவுள்ளார். இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலகத் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். அத்துடன் அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்களையும் அவர் சந்தித்து கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் உடன் பயணிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெலிகம பகுதியில் ஐஸ் என்ற போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இடமொன்று சுற்றி வளைக்கப்பட்டு வெளிநாட்டு பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டார். ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மெத்தம்பைட்டமேனும் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள நபர் 18 வயதுடைய மொல்டா நாட்டைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள மருந்து தட்டுப்பாட்டுக்கு நிதி பிரச்சினை காரணமல்ல என சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். கொள்முதலில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டதாக அவர் தெரிவித்தார். மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான கொள்முதல் செயல்முறைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்துக்கு பின்னர் வரவுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்திய கடற்படை கப்பலான INS Satpura Colombo துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. விநியோகம் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நேற்று நாட்டுக்கு வந்ததாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படை மரபுகளுக்கு அமைய இந்திய கப்பலுக்கு சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்பட்டது. நாட்டை வந்தடைந்த போர்க்கப்பலான INS Satpura 142.5 metre நீளம் கொண்டது மற்றும் 403 பணியாளர்களை கொண்டுள்ளது. கப்பல் நாட்டில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் காலத்தில் அதன் பணியாளர்களை இலங்கையின் முக்கிய இடங்களை பார்வையிட பல பகுதிகளுக்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் செயல்முறைகளில் விலகி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் முறைசாரா முன்மொழிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதன் ஊழியர்கள் கடந்த 17 நாட்களாக சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை முன்னெடுத்தனர். தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் இன்று நள்ளிரவு முதல் கொள்முதல் மற்றும் டெண்டர் செயல்முறைகளில் விலகவுள்ளதாக இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் முறைசாரா முன்மொழிவுகள், ஊழியர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும் சட்டவிரோத நடவடிக்கைகள், நிலுவையில் உள்ள ஊக்கத்தொகையை வழங்குதல் மற்றும் உரிய பதவி உயர்வுகளை வழங்குதல் உள்ளிட்ட 16 கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு அவர்கள் இந்த தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தங்காலை நெரோல்பிட்டியவில் காணியொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் குறித்த சோதனை அறிக்கையை அடுத்த வாரம் போலீசாரிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளதாக தேசிய அபாயகர ஆயுதங்கள் கட்டுப்பாட்டு சபை அறிவித்துள்ளது. குறித்த பொருட்கள் தொடர்பான சோதனை பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மொட்டு கட்சியின் அரசியல் பிரமுகரான சம்பத் மனம்பேரி விசாரணையில் போலீசாரை தவறாக வழிநடத்துவதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பேருந்து திரைப்படங்களில் தான் உறங்குவதாகவும் அங்கு தன்னுடைய கையடக்க தொலைபேசி தொலைந்து விட்டதாகவும் மனம்பேரி விசாரணையின் போது கூறியுள்ளார். இதன்படி புறக்கோட்டை பேருந்து நிலையத்தில் இரவில் அவர் உறங்கினாரா என்பதை கண்டறிய போலீசார் CCTV கேமராக்களை சோதனை செய்து வருகின்றனர். எனினும் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டால் பல தொடர்பான ரகசியங்கள் வெளிவரும் என்பதால் அவர் இவ்வாறு கூறுவதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவிக்கின்றது. எதிர்வரும் அக்டோபர் முதல் டிசம்பர் மாத காலப்பகுதிக்குள் மின்சார கட்டணம் உயரலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார கட்டணம் 6.8% உயரும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.